வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இலங்கை தூதரகத்தின் கடவுச்சீட்டு பற்றிய விவரங்கள். சாதாரண முறையில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. பொது மன்னிப்பின் அடிப்படையில் விண்ணப்பித்தவர்களுக்கு அல்ல என்பதை மீண்டும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே 8:30 மணி தொடக்கம் 12:30 மணிக்கு இடைப்பட்ட நேரங்களில் நீங்கள் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வரலாம். ஆகவே கடவுச்சீட்டுக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்கள் மட்டும். தொடர் இலக்கம் 2023 KWTAC 5836 தொடக்கம் 2024 KWTAC 009 தொடக்கம் KWT 2024 AC 1398க்கு இடைப்பட்டவர்களுடைய கடவுச்சீட்டு இலக்கங்கள் தற்சமயம் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அறிய தருகின்றோம். ஆகவே ஏனையவர்களுக்கு கடவுச்சீட்டுகளுக்குரிய பணிகள் இடம்பெற்று கொண்டிருப்பதாக அறிய முடிகின்றது. நேரத்தில் இறுதியாக இலங்கை தூதரகம் ஊடாக தம்மை பதிவு செய்து கொண்டவர்களுக்கான தற்காலிக பயண ஆவணங்கள் தொடர்பான விவரங்களை நாளாந்தம் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக கூட நிறைய அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் வெளியிட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 260 நபர்களுக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்களுடைய கடவுச்சீட்டு இலக்கங்கள், அவுட்பாஸ் இலக்கங்கள் வழங்கப்பட்டிருந்தது. 260 நபர்களுக்குரிய கடவுச்சீட்டு இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. நிறைய நண்பர்களுக்கு இப்போது அவுட்பாஸ் பற்றிய விவரங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் ஒரு பொதுமன்னிப்பு தொடர்பாக ஒரு நினைவூட்டல் பதிவொன்றையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த மாத இறுதிக்குள் அனைவரும் சட்டவிரோதமாக குவைத்தில் இருப்பவர்கள், இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இந்தியர்களாக இருந்தாலும் சரி, ஓடோடி சென்று சட்டவிரோதமாக இருப்பவர்கள் தங்களை பதிவு செய்து கொண்டு தாயகம் செல்வதற்குரிய 100% முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இனியும் தாமதிக்காதீர்கள். காரணம், இதை தாண்டினால் மீண்டும் பொதுமன்னிப்பு காலம் எப்போது வரும் என்று எங்களுக்கே தெரியாது. ஆக இந்த பொது மன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி தாயகம் செல்பவர்கள் மீண்டும் புதிய விசாவில் குவைத்திற்கு மீண்டும் வரலாம் என்பதையும் அறிய தருகின்றோம். ஆகவே கொஞ்ச நாள் பணியாற்றிவிட்டு சென்று விடுவோம் என்ற எண்ணத்தில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் அந்த எண்ணங்களை புறக்கணித்துவிட்டு நேரடியாக சென்று பதிவுகளை மேற்கொண்டு தாயகம் சென்றுவிட்டு மீண்டும் புதிய விசாவில் வருவதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். தொழிலாளர் சந்தையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை காட்டும் நிலையில் இந்தியர்கள் குவைத் தொழிலாளர்களை வழிநடத்துகின்றார்கள். சமீபத்திய உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்கள் குவைத்தின் தொழிலாளர் சந்தையில் குறிப்பிடத்தக்க இயக்கவியலை எடுத்து காட்டுகின்றன. இது தொழிலாளர் புள்ளி விவரங்களை மற்றும் துறைசார் விநியோகம் ஆகிய இரண்டு மாற்றங்களை பிரதிபலிக்கின்றது. குவைத் தற்பொழுது சுமார் 2,133,000 தனிநபர்களை கொண்ட பணியாளர்களையும் கொண்டிருக்கின்றது.
5,35,000 தொழிலாளர்களுடன் தொழிலாளர் சக்தியில் முதன்மை தேசிய இனமாக இந்தியர்கள் எப்போதும் இருக்கின்றார்கள். குவைத் மட்டுமல்ல, ஏனைய வளைகுடா நாடுகளை எடுத்தாலும் அங்கு முதலிடத்தில் இருக்கும் தொழிலாளர்களை பார்த்தால் அதில் இந்தியர்களே இருப்பார்கள். அதனைத் தொடர்ந்து பிற தேசிய இனங்களும் இருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு சந்தையில் 96,000 தனிநபர்கள் வருகை வரவேற்கப்பட்டிருக்கின்றது குவைத்தில். அவர்களில் 12,000 பேர் குடிமக்கள். தொழிலாளர் படையில் 4,22,000 பெண்கள் அடங்கியிருக்கின்றார்கள். இதில் 7,86,000 பணியாளர்கள். நேபாள தொழிலாளர்கள் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு காணப்படுகின்றது. இதே நேரத்தில் ஒவ்வொரு துறை சார்பாகவும் ஒவ்வொரு நாடு ரீதியாக பார்த்தாலும் ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் தொழிலாளர் வருகை கொஞ்சம் அதிகரித்தே காணப்படுகின்றது. இதில் இலங்கையர்களிருந்தும் ஒரு தொகை அதிகரிப்பு காணப்படுகின்றது. எப்படி இருப்பினும் இந்தியர்களின் அதிகரிப்பே அதிகமாக காணப்படுவதாக தொழிலாளர் பற்றிய குறிப்பேடு சொல்கின்றது. குவைத்தை பொறுத்தமட்டில் தொழிலாளர் பற்றாக்குறையாக இருந்தாலும் குவைத்தில் தொழிலாளர்களுடைய சம்பளங்கள் அதிகரிப்பு என்பது இல்லை என்றே சொல்ல வேண்டாம். மனித வளத்துக்கான பொது ஆணையகத்தின் தொழிலாளர் பாதுகாப்பு துறையின் துணை இயக்குனர் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், ஆண் வெளிநாட்டில் வசிக்கும் தொழிலாளர்களுக்கு தங்குமிடம் அமைப்பதற்கான ஆணையத்தின் திட்டத்தை வெளியிடுகின்றார். இந்த தங்குமிடம் தற்பொழுது தயாராகி வருவதாகவும் பிராந்தியத்தில் இதுபோன்ற வசதி வழங்கும் முதல் நாடு குவைத் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த தங்குமிடத்தின் நோக்கம் வெளிநாட்டில் வசிக்கும் ஆண் தொழிலாளர்கள் உரிமைகளை பாதுகாப்பதும் முதலாளிக்கும் ஊழியர்களுக்கும் இடையே எழும் பிரச்சினைகளை தீர்ப்பதும் ஆகும். தங்குமிடம் தொழிலாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் அவர் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்புவதற்கு உதவும் என்றும் விளக்கியிருக்கின்றார். மற்றுமொரு வளர்ச்சியில் யாருக்காவது இது சம்பந்தமாக ஆன்லைன் சான்றிதழ் வழங்கும் சேவை தொடங்குவதற்கு அதிகாரம் தற்பொழுது செயற்பட்டு வருகின்றது. ஆகவே குவைத்தினுடைய மனிதவள அமைச்சகம் ஆண் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான தங்குமிடம் வழங்க இருக்கின்றார்கள். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியே. விமானத்தில் பெண்கள் சண்டையிட்டதன் காரணமாக குவைத் ஏர்வேஸ் தாமதம். வாருங்கள், இது தொடர்பான செய்தி ஒன்றை பார்ப்போம். விமானம் பற்றிய செய்தி ஒன்றோ. குவைத்தினுடைய ஏர்வேஸ் விமானம் பயணிகளுக்கிடையில் இடையூறு விளைவிக்கும் வாக்குவாதம் காரணமாக தாமதத்தை எதிர்கொண்டது. குறிப்பிட்ட பயணிகளிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக விமானம் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டதாக குவைத் ஏர்வேஸ் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக விமானத்தை விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்புவதன் மூலம் பாதுகாப்பு நெறிமுறைகள் கடைபிடிக்க விமானி தூண்டியிருக்கின்றார். தகராறில் ஈடுபட்ட பெண் குடிமக்களை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவும் வழங்கியிருக்கிறது. இதே நேரத்தில் விமான நிலைய போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விமானத்தில் வன்முறையை தூண்டியதன் அடிப்படையில் அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றது. அந்த நபர்களில் ஒருவர் விமானத்தின் பாதுகாப்பு அதிகாரி என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் அசாதாரண நடத்தை வெளிப்படுத்தும் போது அவரை அவமதித்ததாக கூறப்படும் பயணிகள் விமானத்தின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு குறித்து கவலைகளை சர்வதேச விமான நிலையத்தை திருப்புவதற்கான முடிவை தூண்டியிருக்கின்றது.
நீதிமன்ற விசாரணைகள் நடத்தியிருப்பதுடன் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இருவரை குற்றவியல் சாட்சியங்களை பொது திணைக்களத்தினால் மேலும் விசாரிக்க உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது. மீறுபவர்களுக்கு எதிராக உறுதியான சட்ட நடவடிக்கை எடுப்பதில் குவைத் ஏர்வேஸ் தனது உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகின்றது. விமானத்தில் உள்ள அனைவரின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அனைத்து பயணிகளும் நிறுவனத்தின் பாதுகாப்பு நடைமுறைகளை மீறும் நபர்கள் இதுபோன்று தண்டிக்கப்படுவார்கள். விமான பயணங்களின் போது விமான நிறுவனங்களுக்காகவோ அல்லது விமானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் மற்ற பயணிகளுக்கு இடையூறாக செயற்பட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய குற்றமாக கருதப்பட்டு அவர்களுக்கு சிறை தண்டனை மற்றும் அபராதங்கள் அதிகம் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மின்சாரத்தை துண்டிக்கும் எண்ணம் மின்சார அமைச்சகத்துக்கு இல்லை என்று இன்றைய தினம் ஒரு விசேட செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பான விளக்கங்களையும் பார்ப்போம். மின்சாரம், நீர், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைப்பின் துணைச் செயலாளர் கருத்து வெளியிடும் போது மின்தடைகள் குறித்து பல பிரதிகளால் எழுப்பப்பட்ட கவலைகளுக்கு பதில் வழங்கியிருக்கின்றார். எதிர்வரும் கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய சவால்களை கையாள்வதற்கு அமைச்சு முழுமையாக தயார் நிலையில் இருக்கின்றது. ஓமான் நெட்வொர்க்கில் வரும் மாதங்களில் 300 மெகாவாட் பெற குவைத் வளைகுடா மின் இணைப்பு ஆணையகத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளன. திட்டமிட்ட மின்வெட்டு பற்றிய கவலைகள் நிவர்த்தி செய்யும் வகையில் கோடை காலத்தில் அத்தகைய மின்வெட்டுக்கள் எந்த உத்தியும் இருக்காது என்று கூறி பொதுமக்களை சமாதானப்படுத்தியுள்ளார். பல்வேறு வண்ண கனவுகளுடன் எண்ணங்களுடனும் அயல் தேசம் வந்த தமிழருக்கு நேர்ந்த கொடுமை. வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம் உதவிக்கரம் தொடர்பான ஒரு அறிக்கை ஒன்று. மீட்டிட அதிரடி காட்டிய இந்திய தூதரகம், நேசக்கரம் நீட்டிய வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். பரபரப்பு சம்பவங்களுடன் நாடு சென்றார் முருகன். தமிழ்நாடு தென் மாவட்டத்தினைச் சேர்ந்த முருகன் அன்பு தயாரன் வேண்டுகோளுக்கேற்ப குவைத் நாட்டுக்காக பணிக்காக வருகின்றார். வண்ண வண்ண கனவுகளுடன் பல எண்ணங்களை சுமந்து செயல்படுத்தி பணிகளை தொடர்கின்றார். வேலையில் இடையூறு தொந்தரவுகள் சில நேரங்களில் அடியுதை இருந்தாலும் தாங்கிக் கொண்டு பணிபுரிந்து வந்துள்ளார். ஒரு வருடம் ஓடிவிட்ட சூழலில் ஊரிலிருந்து அழைப்பு தயாருக்கு உடல்நிலை பாதிப்பு கேள்விப்பட துடிதுடித்து போனார். அன்பு தாயக்கான முதலாளியிடம் ஊருக்கு செல்ல அனுமதி கேட்டுள்ளார். ஊருக்கு அனுப்ப மறுத்தது மட்டுமன்றி அன்றிருந்து பிரச்சினை ஆரம்பிக்க மனவேதனையில் தற்கொலை செய்திடும் சூழலை உருவாக்க அந்த முயற்சி செய்துள்ளதார் சொல்லப்படுகிறது. இதனால் கோபமுற்ற முதலாளி மல்ல மருத்துவமனையில் அனுமதித்திட செய்வதறியாது தவிர்த்துள்ளார் முருகன். மருத்துவர் பரிசோதனையில் அவருக்கு ஒன்றுமில்லை என்று சான்றிதழ் வர முருகனின் உண்மைச் சம்பவம் அறிந்த மருத்துவர்கள் மன ரீதியில் பதற்றத்திருந்த முருகனுக்கு மன ரீதியான ஆலோசனை வழங்கி வந்துள்ளனர். உடல்நலம் பெற்றுவிட்டார் என்று அழைத்துச் செல்ல முதலாளிக்கு மருத்துவ நிர்வாகம் தகவல் சொல்லியுள்ளது. இதற்கிடையில் முருகன் ஊருக்கு வர விஷயத்தை சொல்லி என்னை எப்படியாவது ஊருக்கு வர செய்யுங்கள் என்று மீண்டும் என் முதலாளியிடம் சென்றால் பிரச்சினை பெரிதாகிவிடும் சொல்ல பதறி அவரது தாய் மனைவி என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்க வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குறித்த தகவல் கிடைத்தது. குடும்பத்தினர் குவைத் மண்டல தலைவர் நூர் முகமது அவர்களுடன் தொடர்பு கொண்டு எப்படியேனும் என் மகன் முருகனை காப்பாற்றி தரும்படிபடி கண்ணீர் சிந்த கோரிக்கை வைத்தார். உடனடியாக களமிறங்கியது வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம். முதல் கட்டமாக இந்திய தூதரகத்துக்கு முறைப்படி தகவல் கொடுக்க அதிரடி காட்டியது குவைத் இந்திய தூதரகம். இதற்கிடையில் முதலாளி முருகனை மருத்துவமனைக்கு வந்து ஒரு வாரத்தில் உன்னை அழைத்துச் செல்கின்றேன், அங்கு வச்சிக்கிறேன் என்று மிரட்டல் தொனியில் பேசிவிட்டும் சென்றிருக்கின்றார். இந்திய தூதரகம் அதிரடியாக தொழிலாளர் நீதிமன்றத்தில் புகார் கொடுத்து முருகனை தாயகம் அனுப்பி வைக்க கொண்டது. உடனடியாக நீதிமன்றம் முதலாளிக்கு தகவல் அனுப்புகிறது. இதை பார்த்து கடும் கோபமுற்ற முருகனின் முதலாளி மருத்துவமனையை நேரில் சென்று உன்னை யாரும் அனுமதி இல்லாமல் அழைத்துச் செல்ல முடியாது, நான் தான் உன்னை அழைத்துச் செல்வேன், ஆனால் எப்போது என்று சொல்ல மாட்டேன், அப்படி அழைத்துச் சென்றாலும் உன்னை அடித்து உதைத்த பின் ஊருக்கு அனுப்பி வைப்பேன் என்று செவிலியர் முன்னிலையில் ஆபாசமாக பேசிவிட்டு சென்றுள்ளார். இதனால் மேலும் முருகன் பதற்றமடைய மருத்துவமனை நிர்வாகம் மூலம் சங்கத்தினருக்கு தகவல் சொல்ல மீண்டும் இந்திய தூதரகம் கவனத்தில் கொண்டு செல்லப்பட்டது. இதற்கிடையில் முருகனின் மனைவி, சகோதரி ஆகியோர் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் நூருல்லா அவர் மூலம் நேரடியாக வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களை சந்தித்து மனு கொடுத்து விரைந்து முருகனை மீட்டுத் தரும்படி கோரிக்கை வைக்கப்பட்டது. அமைச்சர் மிகவும் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் மிகவும் சுளிக்காமல் மனுவை பெற்று உடனடியாக இந்திய தூதரகத்துக்கான விடயத்தை கொண்டு சேர்த்தார். மீண்டும் அதிரடியில் இறங்கிய இந்திய தூதரகம் தொழிலாளர் நீதிமன்றம் மூலம் முதலாளியை நீதிமன்றத்துக்கு வரவழைத்து உடைமைகள், பாஸ்போர்ட் அனைத்தும் இந்திய தூதரகத்தம் ஒப்படைக்க கேட்டுக்கொண்டது. அதேபோன்று அனைத்தையும் முதலாளி ஒப்படைத்தார். மறுநாள் இந்திய தூதரகம் சார்பில் ஷாஜகான் அவர்கள் மருத்துவமனைக்கு நேரில் சென்று முருகனை மருத்துவமனையிலிருந்து முறையாக அனுமதி பெற்று அழைத்து வந்தார். சங்கத்தின் சார்பில் விமான டிக்கெட் எடுக்கப்பட்டு ஏர் இந்திய விமானம் மூலம் திருச்சி சென்று அங்கிருந்து அவர் ஊருக்கு நல்ல விதமாக சென்றடைந்திருக்கின்றார். இதற்கிடையில் எவ்வளவு கடுமையான சட்ட போராட்டங்களை அவர்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள், இதன் பின்புலத்தில் எத்தனை சமூக ஆர்வலர்கள் ஓடி ஓடி செயற்பட்டிருக்கின்றார்கள் என்று பாருங்கள். முருகனுக்காக வெளிநாடு வாழ் தமிழர் சங்கத்தின் உறுப்பினர் முத்துராமலிங்கம், ராஜ்குமார் ஆகியோர் இனிப்புகள் வாங்கி கொடுத்தனர். குவைத் நிர்வாகிகள் வாரம் இருமுறை முருகன் ஆசைப்பட்ட உணவுகள் சமைத்து எடுத்து உடனிருந்து பரிமாறி மகிழ்ந்ததும் குறிப்பிடத்தக்கது. சிறிதளவு தாமதப்படுத்தினால் அதிரடி காட்டி களம் கண்ட இந்திய தூதரகத்துக்கும் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கத்துக்கும் முருகனின் குடும்பத்தார் சார்பில் பல கோடி நன்றிகள். இந்திய தூதரகத்தின் வழிகாட்டலில் பணிபுரிந்த ஷாஜகான், பிரபாகர் ஆகியோர் பணிகள் பாராட்டுக்குரியது. உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் முருகனின் பிரச்சினைக்கு உதவிட முன்வந்த வெளிநாடு வாழ் தமிழர் சங்க நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் நன்றிகள் பல கோடி.
சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் நூருல்லா அவர்களுக்கும் குவைத் நிர்வாகிகள் நூர் முகமது, நவ்சாத், நவ்வீல், மணிகண்டன், சாரதி, அஸ்பர் ஆகியோருக்கும் நன்றிகளும் பாராட்டுக்களும் குடும்பத்தினர் தெரிவித்துக் கொண்டனர். முருகன் தாயகம் செல்ல வழியனுப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சி குவைத் தலைவர் தமிழன் சாகுல் வருகை தந்தார். முருகனுடன் சங்கத்தில் கலை இலக்கிய செயலாளர் கவிஞர் யாக்கோப் அவர்கள் செல்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புகழ் அனைத்தும் இறைவனுக்கு. செய்தி நெல்லை மரைக்காயர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் அவர்களுக்கும் எமது JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக அவருடைய சேவைகளுக்கும் அனைத்து சமூக ஆர்வலர்களுக்கும் நன்றிகளும் பாராட்டுக்களும். நன்றி.